Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீன ராசி. மீனத்துல பிறந்துட்டா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க மீனராசி என்பவர்கள். பயங்கரமா சிந்திப்பாங்க மீனராசிக்காரங்க. அறிவுத்திறன் இவங்கள்ட்ட பலமா இருக்குங்க. மீனத்துல பிறந்தா பயங்கரமான அறிவுத்திறன் அதிகமா உள்ள ராசி தான் அந்த மீன ராசி சொல்றாங்க. இதுலயுமே ஒரு தன்மானத்தை நோக்கி போகக்கூடிய ராசி மீன ராசி. ரொம்ப தன்மானத்தை பத்தி ரொம்ப யோசிக்கக்கூடிய ராசி தான் இந்த மீன ராசி. ஏன்னா இது உபய ராசிங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். இரட்டை குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பார். இவருடைய கேரக்டர் இவரால் புரிஞ்சுக்க முடியாது மீனத்துல பிறந்துட்டா மட்டும். மீன லக்னம் மீன ராசி, இதுலயுமே ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். இது சொன்னாலும் கேட்பாங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவர் தான் எடுப்பார். இவருடைய கேரக்டர் ஒரு அமைதியான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அமைதியான குணம், ஆசைகள் எல்லாமே இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கு. ஏன்னா இங்க சுக்கிரன் உச்சமாகிறார். அப்ப இவர் எப்போதுமே பாருங்க, குடும்பம் ஃபேமிலி நிறைய ஆசை இருக்கும், நிறைய ரகசியத்தை காக்கக்கூடிய நபராக இருப்பார். ஏதாச்சும் ஒரு மறைஞ்சு கிடைக்கக்கூடிய விஷயத்தை ஆழ்ந்து பயங்கரமா சிந்தனை பண்ணுவார். இவருடைய கேரக்டர் இப்படிதான் இருக்கும். அப்படியோட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சித்திரை மாத தமிழ் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமான பலன் வரும். ஏன்னா இதுல நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்து ஒரே மாதிரி திசாபுத்தி ஜாதகத்துல நடக்காது. ஒவ்வொருத்தருக்குமே மாறி மாறி நடக்கும். அப்படி நடக்கும்போது பாருங்க, அந்த கிரகம் அவர் விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது. திசை நடத்தக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கணும், புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கணும். அந்த கிரகம் யோகமா இருந்துட்டா இப்ப கோச்சார அந்த கிரகம் சுத்தி வரும்போது அந்த கிரகத்தை சந்திக்கும் போது நல்ல பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமா இருக்கும் போது அந்த கிரகம் கோச்சார கிரகம் சுத்தி வரும்போது இங்க பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அதனாலதான் பிறப்பு ஜாதகத்துல உள்ள திசாபுத்தி தான் ஃபர்ஸ்ட். அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா துல்லியமா வரும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி விதி ஜாதகம் தான். விதி ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சித்திரை மாசம் எப்படியான ஒரு பலனை பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல கிரகங்கள் எங்க இங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க இதுல மீன ராசியில. அடுத்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார் மேஷ ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யுது கன்னிகா ராசியில. 12ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஒரு 3 கிரக பெயர்ச்சி வருது. செவ்வாய் பகவான் பாருங்க, கரெக்டா சித்திரை மாசம் 10ஆம் தேதி 12ஆம் பாவத்துல உள்ள செவ்வாய் உங்க ராசிக்கு வர்றார், உங்க ராசி நோக்கி வர்றார் சித்திரை மாசம் 10ஆம் தேதி. 11ஆம் தேதி சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மேச ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு இந்த குரு பகவான் போறார், உடைய ராசி அதிபதி. அடுத்து புதன் பகவான் பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ஒரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதாவது 12ஆம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் 27ஆம் தேதி தான் உங்க ராசிலிருந்து இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு புதன். மற்றபடி எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை மாசம் 18ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அவர் பெயர்ச்சியாகி நல்லா மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துக்கு போறது மிக சிறப்பு. அதையும் தாண்டி இந்த மாசத்துல பாருங்க ஒரு யோகம், உங்களுக்கு சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. குருவும் சூரியன் இணையும் போது சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப இது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். அப்ப பாருங்க, இந்த யோகம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். பயங்கரமான ஒரு யோகம் வரும். மேசராசில உச்சமான ஒரு குருவோட இணைகிறார், இது மிகப்பெரிய யோகம். ரெண்டாம் பாதத்துல இணைகிறார். அப்ப ஏதோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது மீனராசி என்பவர்களுக்கு. மீனராசிக்கு கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த மாசத்துல கண்டிப்பா ஏதாச்சும் கிடைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு விரயசனியை கண்டு நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. விரயசனி தான் ஃபர்ஸ்ட். மீனராசியை எடுத்தவொடனே சனி பகவானை தான் ஜாதகத்துல பார்ப்பாங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா. ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லா இருந்தா நல்ல யோகத்தை, விரய சனி தாப்பான யோகத்தை கொண்டு கொடுத்துரும். இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா லாபத்தை பணத்தை எதுலாச்சும் விரயம் பண்ண வச்சுவிடும். யாருக்கு இருந்தாலும் சரி, சனி பகவான் ஜாதகத்துல சரியா இல்லைன்னா பெருங்கொண்ட பணம், விரைய செலவு, குடும்பத்துல செலவு, இது எல்லாமே பார்க்கறாப்புல வந்துடும். ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இருக்காது. நல்லா பாத்துங்க, சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியா இல்லாவிட்டால் நிறைய ஒரு தடைகளை பார்க்கறாப்புல வந்துரும் மீனராசிக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒன்னும் நண்பர்கள்ட்ட ஒரு தடையை பார்ப்பாங்க, இல்ல வேலை உத்தியோகத்துல இடத்த மாத்திராப்புல பார்ப்பாங்க. ஒரு வேலை உத்தியோகம் ஸ்டெடியா இருக்காது. அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி இனிமே பாருங்க, சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகத்துல குரு ராகு நல்லா பாருங்க, குரு ராகு சனி இது 3 கிரகம் நல்லா இருக்க மட்டும் பாத்துக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரா வரும். ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப இங்க நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கணும் என்னைய பொறுத்தவரை.
பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதனால சொல்றேன். அப்ப நிறைய நல்ல பலன். ஏன்னா அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்ல ஒரு பலமான நட்சத்திரத்துல போறாரு. அப்ப நல்ல பலன் போகணுமே உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல சனி போறதா, இங்க விரைய சனி உங்களை பாதிக்க கூடாது. ஏன்னா நிறைய வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வேலை பிரச்சனை எல்லாம் நிறைய கலகம் எல்லாமே சனி பகவான் ஒரு சில தடையில கண்டிப்பா கொடுத்துருக்கணும். மீன ராசிக்கு எல்லாமே ஒண்ணு காலில் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, மருத்துவ செலவு, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இடத்துல டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை இந்த மாசத்துலயே பார்த்திருப்பாங்க. ஏன்னா புதன் இங்க நீசமாய் வக்ரம் வந்துரா, ஏதாச்சும் இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம், பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர், இது ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவர் பார்த்திருப்பார். இனிமே நல்ல ஒரு பலனை கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல குரு போறாரு. வெற்றியில இருந்து குரு 7ஆம் இடத்தை பாக்குறாரு, 9ஆம் இடத்தை பாக்குறாரு, 11ஆம் இடத்தை பாக்குறாரு. சூப்பர் பார்வை. குரு பார்த்தா கோடி நன்மை. 18க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுதுன்னு சொல்றாரு குருவே சொல்றாரு. உங்க வாழ்க்கையை நான் மாத்தி கொடுக்குறேன். அப்ப ஜாதகத்துல சனியும் ராகு குரு 3 நல்லா இருந்துட்டா சூப்பரான டைமிங், இப்ப வேலை செய்யும். அதனாலதான் சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, குரு நேரா 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, ஒரு இடமாற்றம் ஏதாச்சும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சிறு இடமாற்றம், ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள். என்ன ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், ரொம்ப நாளா ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எந்த ஒரு ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுத்துருவாரு. அதான் சிறு இடமாற்றம். ஒரு மக்களுக்கிட்ட ஒரு நல்ல பேர் அவர் கிடைக்க போகுது. மக்களுக்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போகுது. திருமண பேச்சு பேச போறாங்க இந்த மாசத்துல பேசுவாங்க. வைகாசி மாசம் திருமணத்தை முடிச்சிருவாங்க. குழந்தை பாக்கியம், திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகாம, கல்யாணம் ஆனவங்களுக்கு நிறைய பிரச்சனை ஆச்சு பாருங்க, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, அதுவும் சரியாகும். இல்ல இரண்டாவது திருமணம் வரன்னு பாக்குறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கண்டிப்பா அமையும். அவருடைய பார்வை 11ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் அங்க யோகம். 18ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்ற விஷயம், கலகங்கள் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதணுமா, எழுதிருங்க. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், அந்த அதிபதி உச்சமாயி 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்க போகுது. மாணவ மாணவி அனைவரும் சொல்றேன், அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க, எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். நான் எழுதி எழுதி டயர்ட் ஆயிட்டேன், எனக்கு என்னடா இன்னும் அரசாங்க வேலையை கிடைக்கும் ஒரு மைண்ட்ல போகாதீங்க. ஜாதகத்துல சூரியன் லக்னாதிபதியோட தொடர்பு இருந்துட்டா இப்ப எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். அப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கிறார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமா வரும். அரசியல்வாதிக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் இந்த மாசத்துல சித்திரை மாசம் சூப்பரா இருக்கு அரசியல்வாதிக்கும். ஏன்னா சூரியன் உச்சம், எதிரியை ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருதுங்க அரசியல்வாதிக்கெல்லாம். உங்களுக்கு எதிரியே வர முடியாது, உங்களை கிராஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வந்துடும்.
அதே மாதிரி பாருங்க, தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் தாராளமா தொழிலை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இந்த மாசத்துல நிறைய சனி தான். ஆனா தொழிலுக்குள்ள இருக்கிற சனிபா நல்லா இருந்தா அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்லா லாபத்தை பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். எங்க போய் நீங்க லோன் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். உடம்பு பிரச்சனை இல்லை. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும், பண்ணணும், மாத்தணும்னா கண்டிப்பா அதுல பணத்தை நீங்க போடுறாப்புல வந்துடும், பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம், இடம், பூமி எல்லா யோகமும் இந்த மாசத்துல நம்ம பண்ணிக்கலாம். இது எல்லாமே அனுகூலத்தை கொடுப்பார். பெருங்கொண்ட பண லாபம் இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். லாட்ரி யோகம்னா நிறைய பேர் கிடைச்சிரும் உங்களுக்கு. உச்சமாயி சூரியன் சுக்கிரன் பலமா இருக்காரு, உச்சமான சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. அப்ப திடீர் யோகம் உங்களுக்கு வருது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அதுக்காட்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் தொழில், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்த துறை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மாசத்துல எல்லாமே வெற்றியா வருது உங்களுக்கு, பார்த்துக்கணும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போகும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அவசரப்பட மாட்டார். அனுசரிச்சு நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி எதுவுமே கௌரவ அந்தஸ்து கௌரவத்தோட வாழக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரர் தான். இவங்களுமே லைஃப் பாருங்க சூப்பரா இருக்கும். வேலை, உத்தியோகம், குடும்ப, வருமானம் இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு, வெளியூர், இடம் விட்டு இடம் போறது இது எல்லாமே நல்லா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே சிறப்பா இந்த மாசத்துல வரும் உங்களுக்கு. எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது, பாத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, எல்லாமே உங்களுக்கு யோகமா வரும் இந்த மாசத்துல, பாத்துக்கோங்க. கணவனுடைய ஒற்றுமை, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், திருமண பேச்சு இது எல்லாமே பேசுவாங்க, நல்ல அனுகூலமா இருக்கும். கண்டிப்பா பாத்துங்க. இந்த மாசத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து சேருது புரட்டாதில பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதில பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி எல்லாமே சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். பிடிவாத குணம் தான் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தனலாபம் சூப்பரா இருக்கு. வருமானம், இன்கம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகே ஆளக்கூடிய கெப்பாசிட்டி வருது. வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மீனராசியில உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. குருவுடைய சாரத்துல போறீங்க, ஏதாச்சும் இடத்த மாத்த போறீங்க, வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்கறீங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், இடம் மாற்றம் வருது, இங்கே உத்தியோக மாற்றம் வருது, திருமண பேச்சு வருது, எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும். ஒரு விரைய செலவு சுப செலவா பண்ண போறீங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க நீசமாய் வக்ரமா இருந்தார். ஒரு உடல் பிரச்சனைகள், ஒரு மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், குடும்பத்துல ஒரு கலகங்கள், கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தங்கள், வேலை தொழில் வேலை ஒரு தன்மை இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகம் ஒரு தடைகள், ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே பார்த்தீங்க. படிப்பு கல்வி எல்லாமே ஒரு மந்தத்தன்மையா இருக்கும். இனிமே மந்தத்தன்மை வராது. உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு இடத்த மாற்றத்தை இட மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் இடமாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, எழுத்து கணிதம், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கொடுக்கல் வாங்கல் பிசினஸ் எல்லாமே நல்லா நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது இந்த மாசத்துல, சித்திரை மாசத்துல பாத்துக்கோங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.